உணவு பிரியர் அனைவரையும் டியூட்டி கேம்ப் சமையலுக்கு வரவேற்கிறோம். வெண்டைக்காய் இருந்துச்சுன்னா இந்த மாதிரி ஒரு சூப்பரான ரெசிபி கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள், மிஸ் பண்ணிடாதீங்க. அதுக்கு முதல்ல வெண்டைக்காவை நம்ம கட் பண்ணி எடுத்துக்கலாம். நான் இன்றைக்கி 1/4 கிலோ போல் வெண்டைக்காவை எடுத்துக்கிட்டு இந்த மாதிரி கட் பண்ணுங்கள். ரொம்ப சின்ன சின்னதாக கட் பண்ண வேண்டாம். இந்த ரெசிபி வந்து எங்கள் ஊர் ஸ்பெஷல்னே சொல்லலாம். அதுக்கப்புறமா இதுக்கு ஒரே ஒரு வெங்காயம் நம்மளுக்கு தேவைப்படும், பெரிய வெங்காயம். அதுக்கப்புறமா ஒரே ஒரு தக்காளி. எல்லாமே கட் பண்ணி தயாராக இருக்குது. இப்போது ஒரு கடாயில் தேங்காய் எண்ணெய் ஆட் பண்ணிக்கோங்க. எண்ணெய் நல்லா சூடானதுக்கப்புறமா ஒரு ஸ்பூன் கிட்ட கடுகு, ஒரு இனுக்கு கருவேப்பில்லை, அதுக்கப்புறமா கட் பண்ணி வச்சுருக்கிற வெங்காயம், இது எல்லாத்தையும் ஆட் பண்ணி நல்லா இதை வதக்கி எடுத்துக்கலாம். நல்லா வதங்கினதுக்கப்புறமா நம்ம கட் பண்ணி வச்சுருக்கிற தக்காளியை ஆட் பண்ணிடலாம். தக்காளியை ஆட் பண்ணிவிட்டு நல்லா கலந்து விட்டுக்கோங்க. சீக்கிரமாக வெங்காயம் தக்காளி வதங்கணும்னு சொல்லிட்டு தேவையான அளவு நான் உப்பு ஆட் பண்ணிக்க போகிறேன். இது கூடவே காரத்துக்கு ஒரே ஒரு பச்சை மிளகாவை இந்த மாதிரி கீரி ஆட் பண்ணிக்கோங்க. இது மட்டும் காரம் கிடையாது, நம்ம வத்தத்தூளும் ஆட் பண்ணுவோம். ஆனால் வத்தத்தூள் ரொம்ப கம்மியாக தான் ஆட் பண்ணுவோம். இப்போ நம்ம கட் பண்ணி வச்சுருக்கிற வெண்டைக்காவை ஆட் பண்ணிடலாம். வெண்டைக்காவை ஆட் பண்ணிவிட்டு நல்லா கலந்து விட்டுக்கோங்க. கொஞ்ச நேரம் இந்த வெங்காயம் தக்காளியோட வெண்டைக்காய் நல்லா வதங்கணும். 2 நிமிஷத்துக்கு அப்புறமா ஒரு அரை டேபிள் ஸ்பூன் அளவுக்கு வத்தத்தூள் ஆட் பண்ணிக்கோங்க. இதில் வந்து காரம் அவ்வளோவா இருக்காது, ஆனால் டேஸ்ட்டு சூப்பராக இருக்கும். சின்ன பிள்ளைங்களுக்கு முக்கியமாக இது ரொம்ப ரொம்ப பிடிக்கும் நீங்கள் செஞ்சு கொடுத்தீங்கன்னா.
இப்போ இதில் நம்ம தேங்காய் பால் ஆட் பண்ண போகிறோம். முதல்ல தண்ணி தேங்காய் பால் ஆட் பண்ணிக்கோங்க. அந்த தண்ணி தேங்காய் பாலில் வெண்டைக்காய் நல்லா வதங்கணும். தண்ணி ஆட் பண்ணிடாதீங்க, தண்ணி தேங்காய் பால் ஆட் பண்ணிக்கோங்க. தேங்காய் நான் எவ்வளோ எடுத்துக்கிட்டேன்னா ஒரு தேங்காயில் பாதி தேங்காய் எடுத்துக்கோங்க. அதில் கட்டி தேங்காய் பால், தண்ணி தேங்காய் பால்னு தனியாக எடுத்து வச்சுட்டு தண்ணி தேங்காய் பாலில் இப்போ வெண்டைக்காவை வேக வைக்க போகிறோம். ஒரு வெண்டைக்காவை எடுத்து செக் பண்ணிக்கோங்க. வெண்டைக்காய் நல்லா வெந்ததுக்கப்புறமா நம்ம கட்டி தேங்காய் பால் ஆட் பண்ணணும். ஒரு சின்ன கப் அளவுக்கு நான் கட்டி தேங்காய் பால் எடுத்து வச்சுக்கிட்டேன். ஜஸ்ட் ஒரே ஒரு வாட்டி கலந்து விட்டுட்டு நம்ம ஸ்டவ் ஆஃப் பண்ணிடணும். கொஞ்சம் நேரத்தில் கன்சிஸ்டன்சி கொஞ்சம் திக்காக ஆரம்பிச்சிரும். டேஸ்ட்டும் பயங்கர சூப்பராக இருக்கும். நான் இப்போ ஸ்டவ் ஆஃப் பண்ணிட்டேன். இது ஒரு அல்டிமேட்டான காம்பினேஷன் ரசத்துக்கு. கண்டிப்பாக அந்த ரெசிபியை ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த டிஷ்ஷோட பேர் என்னதுன்னா வெண்டைக்காய் பால் கறி. நீங்கள் வெண்டைக்காய்க்கு பதிலாக கேரட் கூட ஆட் பண்ணலாம், கத்திரிக்காய் கூட ஆட் பண்ணலாம். ஆனால் கத்திரிக்காய் ஆட் பண்ணும்போது கத்திரிக்காவை எண்ணெயில் போட்டு பொரித்து எடுத்துட்டு அதுக்கப்புறமா இதில் நீங்கள் ஆட் பண்ணணும். உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா மறக்காமல் டியூட்டி கேம்ப் சமையலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். வெண்டைக்காய் எந்த அளவுக்கு வெந்திருக்குன்னு பாருங்கள். சூப்பராக பர்ஃபெக்டாக வெந்திருக்கு.